வணக்கம். பொது அறிவு வினா: வன மகோத்சவம் இந்தியா முழுவதும் எந்த மாதத்தில் கொண்டாடப்படுகிறது? விடை ஆப்ஷன் பி ஜூலை. ஒரு காலன் நீர் என்பது எத்தனை லிட்டர் நீருக்கு சமம்? விடை ஆப்ஷன் டி 4.5 லிட்டர். தவறானதை காண்க. தவறானது ஆப்ஷன் சி முதலை பராமரிப்பு திட்டம் 1976. மோட்டார் வாகன சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? விடை ஆப்ஷன் டி 1988. காற்றுகளின் நாடு என அழைக்கப்படுவது எது? விடை ஆப்ஷன் பி டென்மார்க். செர்னோபில் அணு உலை எங்கு உள்ளது? விடை ஆப்ஷன் சி உக்ரைன். 1862ஆம் ஆண்டு எங்கு நடந்த சர்வதேச பொருட்காட்சியில் நெகிழி பாலித்தீன் அறிமுகப்படுத்தப்பட்டது? விடை ஆப்ஷன் சி லண்டன். பிளாஸ்டிக் நெகிழி பொருளின் வணிக பெயர் என்ன? விடை ஆப்ஷன் சி ஆல்காலிஜன். சளித்தொல்லை, கோழை அகற்றும், மார்புச்சளி நீக்கும், உடல் பலம் தரும் மூலிகை எது? விடை ஆப்ஷன் பி தூதுவளை. நன்றி.